மக்களே, உங்கள் முஸ்தபா. இன்னைக்கு நாலு லெக் பீஸ் வச்சு 1/2 கிலோ பாஸ்மதி அரிசி வச்சு மந்தி செய்ய போகிறோம். அரபு நாட்டில் அது ஃபேமஸாக இருக்கும். இங்கே அரபு நாட்டில் எப்படின்னாக்கா, இங்கே வெள்ளை சாப்பாடு சாப்பிட்றோம்ல, அந்த மாரியே மந்தியை வந்து தினமும் யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த மந்தியை எப்படி ஈஸியாகவும் சுலபமாக செய்யலாம், வாங்க பார்க்கலாம். 1/2 கிலோ அரிசி, யூனிட்டி பாஸ்மதி அரிசி ஊற வச்சிருக்கு. நாலு லெக் பீஸு தொடையோடு சேர்த்து வெட்டி வச்சுருப்பாங்க. 1 கிலோ அது. 1/2 கிலோ அரிசி, 1 கிலோ நாலு லெக் பீஸு. அல்லாஹ் அக்பர். 1/2 கிலோ அரிசி ஆக்குற மாரி வட்டா. 60 கிராம் நெய், ஆயில் 60 கிராம். 1/2 கிலோ அரிசி 120 கிராம் கணக்கு பண்ணி ஊற்றிக்கணும். பிரிஞ்சி இலை ஒன்று, பட்டை பீஸ் சின்ன சின்ன பீஸ் மூணு, கிராம்பு நாலு, ஏலக்காய் மூணு, ஒரு 10 பல்லு பூண்டு சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கேன். அந்த பூண்டு இதாங்க. இது ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், அதில் ஒரு வெங்காயம் அளவுக்கு சேர்த்துக்கணும். பச்சை மிளகாய் ரெண்டு. இந்த வெங்காயம் கொஞ்சம் லேசான செவுருன மாரி வரும்போது எல்லா பொருளையும் சேர்க்கணும். மந்தி மசாலா நாங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு நாளைக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், வீடியோ போடுறோம், மந்தி மசாலா வீடியோ. இந்த டைமில் என்ன செய்யணுனாக்கா, இந்த பாதி வெங்காயம் பொரிஞ்சிருச்சா, இஞ்சும் பூண்டும் ஒன்றா சேர்த்து அரைச்சி ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். போட்டு இதை வதக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூனு மந்தி மசாலா பொடி. ஒரு நாளைக்கு மந்தி மசாலா வீடியோ போடுறோம் நம்ம சேனலில். இப்போ இந்த டைமு சிக்கன் பாருங்கள், நாலு பீஸும் இதை சேர்த்துக்கணும். போட்டாச்சு. இதில் 1 கிலோ வந்துச்சு. அரிசி ஒரு டேபிள் ஸ்பூனு சேர்த்துக்குங்க. இப்படியே திருப்பி போடுங்க. இந்த டைமு 1/2 கிலோ அரிசிக்கு 1 லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சா சிக்கன் வந்துடும். அந்த சிக்கனை வெளியே எடுத்து திரும்பி நம்ம என்ன செய்யணும், மசாலா போட்டு பொரிக்கணும். அந்த வெள்ளம் இருக்குது. நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஒரு லெமன், காஞ்ச லெமன் வீட்டில் காய வச்சது, இந்த லெமன் ஒன்று. இந்த சிக்கனை இப்போ எடுத்துடணும்.
நாலு லெக் பீஸ். இந்த நேரத்தில் இதில் அரிசி சேர்க்கணும். அரை கிலோ யூனிட் பாஸ்மதி அரிசியை சேர்க்கணும். பிஸ்மில்லா ரஹ்மான் அல்லாஹ் அக்பர். அரை கிலோ அரிசி சேர்த்தாச்சு. இந்த நேரத்தை கிண்டணும். இந்த நேரத்தில் உப்பு காரம் பார்க்கணும். நான் போட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு உப்பு எதுவும் சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு தேவைப்பட்டா சேர்த்துங்க. உப்பு கரெக்டாக இருக்குது. அப்படியே தம்மில் விடணும். தம்மில் ஒரு வரைக்கும் மூடிக்கிட்டோம். இந்த நீர் தான் தம்மில் விட்டுருவோம். இப்போ வந்து சிக்கனுக்கு சேர்க்க வேண்டிய ஜாமாவை காட்டுவோம். மந்தி மசாலா பொடி 2 டேபிள் ஸ்பூனு, மிளகாய்த்தூள் கால் டேபிள் ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு, உப்பு கால் டேபிள் ஸ்பூனு, லெமன் அரை பழம், இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சிடு, அதையும் சேர்த்துங்க. கொஞ்சம் இல்லை தண்ணி சேர்த்துங்க. என்ன செய்யணும், ஒரு சிக்கனாக எடுத்து ஒரு புட்காலை தானே, புட்காலை தான் சேர்த்துங்க. நான் புட்காலை சேர்க்கல. இதில் மசாலா கலர் எப்படியே இனிமேல் தடையை ஊற வச்சுங்க. கோழி பொரிக்கணும். அடுத்தது சோத்தை கிண்டி விடணும். வாங்க, தண்ணி இழுத்துக்கிச்சு வாங்க. சோறு பாருங்க, நீள நீளமாக இருக்கு பாருங்க. எங்க தெரியுதா பாருங்க. இது என்ன காரணம்னா அரிசி ஊறுந்தால, அரை மணி நேரம் அரிசி ஊறிச்சில, அந்த அரிசி ஊறுனால இந்த மாதிரி இருக்குது. தண்ணி இழுத்து இந்த கண்டிஷன் என்ன செய்யணாக்கா, இந்த அடுப்பு அப்படி சின்ன அடுப்பு பற்ற வச்சு இந்த வட்டாவை தூக்கி இதில் வச்சுருங்க சோறு புழுங்கிறதுக்கு. வாங்க காமி, நீர்லாம் இழுத்துச்சு பாங்க. இந்த டைமு தம்மில் விட்டுருணும் சோத்தை. 10 நிமிஷம் இல்லை 12 நிமிஷம் தம்மில் இருக்கணும். பக்கத்தில் இந்த நேரத்தில் தோசைக்கல்லை வச்சு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி மீன் பொரிக்காமல் திருப்பி திருப்பி விட்டால் சிக்கன் வெந்துடும். வெந்த சிக்கன் தான் பொரியணும், அவ்வளோதான். தவா சூடாயிடுச்சு. அந்த நேரத்தை எண்ணெய் ஊற்றிக்கணும்.
இதெல்லாம் 4 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். வானலில் பொரிச்சா என்ன ஆகுனாக்கா நிறைய எண்ணெய் வேஸ்ட் ஆகும். இதானே எண்ணெய் வேஸ்ட் ஆகாது. இந்த இடத்த சிக்கனை ரெண்டு ரெண்டாக பொரிச்சிங்க. நாங்கள் இனிமேல் பாருங்கள், பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கணும், மொறு மொறுன்னு இருக்குங்க. பொரிச்சு எடுத்தாச்சு. இதேமாரி ரெண்டு லெக் பீஸ் இருக்குது, அதையும் இதேமாரி பொரிச்சு எடுத்துக்கணும். இந்த சோறு வந்து தம்மில் விட்டு 12 செகண்ட் ஆயிடுச்சு. அடுப்பை நம்ம என்ன செஞ்சோம், ஆஃப் பண்ணி வச்சிருவோம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சிக்கனை பொரிச்சு மேலே வச்சு அப்போ அந்த நேரத்தை சோறு திறந்து காட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி 4 பீஸும் பொரிச்சு எடுத்துங்க. நாளைக்கு பொரிச்சு எடுத்தாச்சு. பிஸ்மில்லா, அல்லாஹ் அக்பர். காமி கிட்ட வந்து காமிமா. உடைக்கணும். தும்பப்பூ கலரில் இருக்க பாருங்க. சோறு ஒத்த ஒத்தையா அழகா. இதுக்கு இன்னமும் ஒரு வேலை இருக்குது. இந்த சோத்தை இங்கே தூக்கி வச்சிங்க. இந்த லெக் பீஸை இது மேலே வைங்க. இது மேலே ஒரு தட்டு வச்சுங்க. சில முந்திரி திராட்சை பொரிச்சு போகலாம், பொரிக்காமல் இதை இந்த மாதிரி போட்டுங்க. இந்தாங்க முந்திரி பயிறு திராட்சை. அந்த அடுப்பில் எரிஞ்சிருக்கல கறியே, அந்த கறியை இது மேலே வைங்க. உடனே முடியணும். மூடி இது ஒரு 5 செகண்டு இல்லை 10 செகண்டு இருக்கணும். இந்த வாசனை எப்படியே மெல்ட் ஆயிரும். அந்த நேரத்தை திறந்து காட்டுங்க. மந்திக்கு வேலைலாம் முடிஞ்சிருச்சு. மந்திக்கு வேலை முடிஞ்சிருச்சு. அரை கிலோ அரிசி, 1 கிலோ சிக்கனு போட்டு மந்தி செஞ்சாச்சு. தம்மில் இருக்குது. இது இப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். வேலை முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு தேவையான திராட்சை முந்திரி பயிரெல்லாம் பிடிச்சி போட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் அரை கிலோ அரிசி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஷேர் பண்ணிட்டே இருங்க. உங்களால் முடிஞ்ச ஆதரவு இந்த சேனலுக்கு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே திறந்தாச்சு பாருங்க, எப்படி வாசனையாக இருக்கும், மனம் மனம் மணக்குது. மந்தி ரெடி ஆகிவிட்டது, சாப்பிட வேண்டியது தான்.